Welcome. இன்றைக்கி பிரண்டை சட்னி எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத கற்றுக்கலாம். இதுதான் பிரண்டை. நல்லா கொழுந்து பிரண்டையாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடணும். இனி எப்படி சட்னி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்கின பின்னாடி வரமிளகா சேர்த்துக்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம் வரமிளகா. இது கூடவே கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வதங்குற அளவு தான் இது டேஸ்ட்டு வரும். நல்லா வதங்கின பின்னாடி ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆற வச்சுருங்க. அதே பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். அதையும் அதே பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா அந்த பிரண்டையை தண்ணியில் போட்டு வச்சோம்ல, அதை அதே பாத்திரத்தை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பிரண்டையை போட்டு நல்லா வதக்கணும். பிரண்டை நல்லா கலர் மாறி வர அளவுக்கு வதங்கணும். ஒன்று ரெண்டு இப்போவே கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. இனி அப்படியே எல்லாமே கலர் மாற ஆரம்பிச்சிரும். இதையும் அதே பிளேட்டில் போட்டு வச்சுக்கலாம். எல்லாம் ஆறட்டும். அது கூடவே புளி, தேங்காய், உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இது எல்லாம் ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சுவையான பிரண்டை சட்னி ரெடி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிரண்டை சூப் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி லைட்டாக கொதித்த பின்னாடி பிரண்டை சேர்த்துட்டு இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் தட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி அதுலேயே போட்டுக்கலாம்.
எல்லாம் சேர்ந்து நல்லா வேகட்டும். இப்போ லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பிரண்டை உப்புத்தன்மை உடையதுனால கொஞ்சம் கம்மியாக தான் உப்பு சேர்த்துக்கணும். பாருங்கள் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். பிரண்டை சூப் ரெடி. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.